தேமுதிகவோட 19வது பொதுக்குழு இன்னைக்கு தருமபுரியில நடந்திருக்கு. வழக்கமா சென்னை கோயம்பேட்டில் இருக்கக்கூடிய அந்த கட்சியினுடைய தலைமை அலுவலகத்துல தான் பொதுக்குழு நடத்துவாங்க. ஓரிரு தருணங்கள்ல மட்டும்தான் தலைநகர் தவிர்த்து பிற இடங்கள். ஒரு முறை வந்து சிவகங்கையில நடத்தினாங்க. கடந்த முறை கேப்டன் vijayakanth இருக்கும்போது premalatha அவர்கள் வந்து பொதுச் செயலாளராக தேர்ந்தெடுக்கப்பட்ட நேரத்துல மாங்காட்டில் இருக்கக்கூடிய ஒரு தனியார் திருமண மண்டபத்துல பொதுக்குழு நடந்தது. அதன் பிறகு நீண்ட நாட்களா தருமபுரி பகுதியில கட்சியினுடைய பொதுக்குழுவை நடத்தணும் அப்படிங்கிற கோரிக்கையை அந்த மாவட்டத்தை சேர்ந்த நிர்வாகிகள்லாம் வச்சதுனால இப்போ தருமபுரியில அந்த பொதுக்குழு நடந்திருக்கிறது. இதில் கவனிக்க வேண்டிய அம்சமா இருக்கிறது என்ன அப்படின்னா, பொதுச் செயலாளராக மீண்டும் premalatha vijayakanthும், பொருளாளராக எல்.கே. சுதீஷ், கட்சியினுடைய இளைஞரணி செயலாளராக விஜயபிரபாகர். இதுல இன்னொரு கவனிக்க வேண்டிய விஷயம் என்ன அப்படின்னா, vijayaprabhakaran அப்படின்றதான் அவருடைய பெயர். இப்போ இனிமே வந்து அவரை விஜய பிரபாகர்னு அழைப்பாங்கன்னு நினைக்கிறேன். ஏன்னா லெட்டர் பேட்லேயே அப்படிதான் வந்திருக்கு. நியூமராலஜி படி ஏதாவது மாத்திருக்காங்களா என்னன்னு தெரியல. அண்ட் அது மட்டும் இல்லாம ஏற்கனவே கட்சியில வேற சில பொறுப்புகள் இருந்தவர்களை புது பொறுப்புகளில் நியமிச்சிருக்கிறாங்க. அந்த வகையில பார்க்கும்போது பார்த்தசாரதி அப்படிங்கிறவர் நம்ம எல்லாருக்குமே நல்லா தெரியும். அவர் வந்து தலைமை நிலைய செயலாளராக நியமிக்கப்பட்டிருக்கிறாரு. இதுக்கு முன்னாடி அவர் துணை செயலாளராக இருந்தார். அவர்கள் தவிர்த்து பார்க்கும்போது ஒரு 4 பேரை துணை செயலாளர்களா நியமிச்சிருக்காங்க. ஏற்கனவே நீண்ட காலமாக தேமுதிகவில் பயணிக்கக்கூடியவர்கள், vijayakanthோட விசுவாசிகள்னு சொல்லிட்டு அவங்க எல்லாருக்குமே பதவிகள் கொடுக்கப்பட்டிருக்கிறது. சில நாட்களுக்கு முன்னாடி premalatha சொல்லியிருந்தாங்க, எங்களுடைய இலக்கு அப்படிங்கிறது இப்போதைக்கு கட்சி பணி தான், அடுத்த 6 மாசத்துக்கு கட்சியை வளர்க்க போறோம், தேர்தல் கூட்டணி அதெல்லாமே நாங்கள் ஜான்வரியில் டிசைட் பண்ணுவோம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இதுல ஒரு கோஇன்சிடென்டான ஒரு விஷயம் என்ன நடக்குது அப்படின்னா, அடுத்த வருஷம் ஜனவரி 9ஆம் தேதி கடலூர்ல தேமுதிகவுடைய பிரம்மாண்டமான மாநாடு நடக்கும்னு சொல்லியிருக்காங்க. விஜயோட கடைசி படமான ஜனநாயகனும் அன்னைக்கு தான் ரிலீஸ் ஆகுது. ரெண்டுமே ஒரே நாள்ல நடக்க போகுது அப்படிங்கிறது ஒரு கோஇன்சிடென்டா நான் பாக்குறேன். தமிழ்நாடு அரசியல் களத்துல தேமுதிக தவிர்க்க முடியாத ஒரு சக்தியா இருந்திருக்கு. ஆனா இன்னைக்கு கேப்டனுடைய மறைவுக்கு பிறகு அந்த கட்சியினுடைய வளர்ச்சி அப்படிங்கிறது இனிமேதான் எப்படி இருக்கும் அப்படின்றது தெரிய வரும். உங்களுடைய பார்வையில இந்த புதிய மாற்றங்கள் அப்படிங்கிறது தேமுதிகவை எழுச்சி பாதையில கொண்டு போகும்னு பாக்குறீங்களா?
விஜயினுடைய அரசியல் வருகைக்கு பிறகு, அவர் கட்சி தொடங்கியதுக்கு பிறகு வந்து தேமுதிக தொடர்பான ஒப்பீடு அப்படின்றது அடிக்கடி இன்னைக்கு செய்தி ஊடகங்கள்ல பார்க்க முடியுது. vijayakanth கட்சி ஆரம்பிக்கும் பொழுது இது மாதிரி தான் பெரிய கூட்டம் வந்தது, இளைஞர்கள் சக்தி அவருக்கு இருந்தது அப்படின்ற நிறைய ஒப்பீடுகள் நம்ம வந்து தொடர்ச்சியாக பார்க்க முடியுது. இப்போ vijayakanth பொறுத்தவரையில் 2005 செப்டம்பர் 14 வந்து கட்சி தொடங்குறாரு. இப்போ கட்சி தொடங்கி கிட்டத்தட்ட 20 வருடங்களை கடந்து விட்டது. செப்டம்பர் 2026 14 வந்தது அப்படின்னா, அதாவது செப்டம்பர் 14 2026 வந்ததுன்னா 21 ஆண்டை அது நிறைவு செய்ய போகிறது அப்படின்றது பார்க்க முடியுது. அப்போ இந்த கட்சி தொடங்கிய இந்த 21 ஆண்டுகளில் வந்து தேமுதிக நிறைய ஏற்ற இறக்கங்களை வந்து சந்திச்சிருக்கு அப்படின்றத பார்க்க முடியுது. ஒரு எதிர்கட்சி அந்தஸ்து வரையும் போயிட்டு இன்னைக்கு வந்து 1% குறைவான வாக்கு அப்படின்றது அவங்க ரெக்கார்டாக மாறி இருக்கு. அது வந்து ஒரு பரிதாபத்துக்குரிய ஒரு விஷயமா மாறி இருக்கு. ஏன்னா 60 இடங்கள்ல போட்டிட்டாங்க 2021 சட்டமன்ற தேர்தலில் அமமுகவோட கூட்டணி வச்சு 1% குறைவாக தான் அவங்களுடைய வாக்கு சதவீதம் இருந்தது அப்படின்றத பார்க்க முடியுது.
vijayakanth வந்து 2000 போல வந்து தன்னுடைய மன்றத்துக்கு தனி கொடியை அறிமுகம் பண்றாரு. 2001 உள்ளாட்சி தேர்தலில் போட்டியிடுறாரு. 2002க்கு பிறகு அவருடைய படங்கள்ல நிறைய அரசியல் வசனங்கள் வருது. அதுக்கு பிறகு 2006 நடந்த சட்டமன்ற தேர்தலில் 232 தொகுதிகள்லையும் போட்டியிடுறாரு. போட்டியிட்டு அவர் மட்டும்தான் வெற்றி பெறாரு, மற்ற எல்லாருமே தோல்வி அடைகிறாங்க. பட் அவங்க வந்து ஒரு 8.45% வாக்குகள் வந்து அவங்களால பெற முடியுது அப்படின்றத பார்க்க முடியுது. அப்ப வந்து பண்ருட்டி ராமச்சந்திரன் மட்டும்தான் ஒரு நோன் ஃபேஸா இருக்காரு. ஒரு இளைஞர்கள் பட்டாலும் மக்களுடைய ஏகோபித்த ஆதரவு அப்படின்னு நிறைய பாசிட்டிவான விஷயங்கள் வந்து vijayakanthக்கு அமையுது. ஏன்னா 2006 மிகப்பெரிய ஒரு வெற்றியை வந்து திமுக எதிர்பார்த்து காத்திருந்தது. அது வந்து ஒரு மைனாரிட்டி கவர்மெண்டா அமைஞ்சதற்கு vijayakanthுடைய அரசியல் என்ட்ரி தான் முக்கியமான காரணம். இதைத்தான் அதிமுக புரிஞ்சுட்டு எப்படியாவது தேமுதிகவை 2009 நாடாளுமன்ற தேர்தலில் நம்ம வந்து கொண்டு வந்துடணும், 2011 கொண்டு வந்துடணும்னு முயற்சி பண்ணாங்க. 2009 ஒர்க் அவுட் ஆகலை. அப்பையும் அவர் வந்து தனித்து போட்டிடுறாரு. 10.45% வாக்குகள் அப்படின்றது அவருக்கு கிடைக்குது. 2011 வந்து அவர் திமுகவா அதிமுகவான்ற ஆப்ஷன்ல வந்து அதிமுக பக்கம் போய் சேர்ந்துடுறாரு. அங்கேதான் வந்து ஒரு எதிர்கட்சி அளவு போறாரு அப்படின்றத பார்க்க முடியுது. 2014 வந்து தேமுதிக தேசிய ஜனநாயக கூட்டணியில இணைகிறாங்க. மிகப்பெரிய ஒரு வாக்கு சதவீதம் வந்து அவங்களுக்கு கிடைக்கல. பெரிய டிப்பு, கிட்டத்தட்ட ஒரு 5% வந்துடுறாங்க. 10.45லேருந்து 5% வந்துடுறாங்க. அதுக்கு பிறகு டிக்ளைன் தான் பார்க்க முடியுது. 2016 மக்கள் நல கூட்டணியில 104 சீட்டு வந்து vijayakanth கொடுக்குறாங்க. 104 சீட்ல வந்து 103 இடங்கள்ல டெபாசிட்டே வாங்கல தேமுதிக. அப்புறம் அவங்களுடைய வாக்கு சதவீதமும் 2.3% அப்படின்ற மாதிரி ஆயிடுச்சு. அது பிறகு பார்த்தோம் அமமுகவோட கூட்டணி வச்சாங்க. அது வந்து 1%க்கும் கீழே போனது அப்படின்றத நம்ம பார்க்க முடிஞ்சுது. இப்போ பொதுவாகவே வந்து தேமுதிகவை பொறுத்தவரையில இன்னைக்கு கிட்டத்தட்ட ஒரு வேல்யூலெஸ், அது ஒரு ஃபேஸ் வேல்யூ இல்லாத ஒரு கட்சியாக மாறிடுச்சு. வேல்யூலெஸ்ன்றதை விட ஒரு ஃபேஸ் வேல்யூ இல்லாத ஒரு கட்சியாக மாறிடுச்சு அப்படின்றதான் நிதர்சனமான உண்மை. தேமுதிகவினுடைய முகமாக அறியப்பட்டவர் vijayakanth மட்டும்தான். vijayakanth வந்து அவருடைய படங்கள்லையும் சரி அவர் வந்து புரட்சிகரமாக நடிச்சிருக்கிறாரு, அதனால புரட்சி கலைஞர். அதே நேரத்தில் வந்து தமிழக மக்களுடைய உணர்வு சார்ந்த பிரச்சனைகள்ல எப்பயுமே வந்து ஒரு முதன்மையான நபராக கலந்து கொண்டிருக்கிறார். எந்த ஒரு இதையும் பார்க்காம களத்துல நிற்கிறது, மக்களுக்காக கூட நிற்கிறது, உதவி செய்யணுன்ற ஒரு எண்ணம் அப்படின்றது அவருக்கு தொடர்ச்சியாக இயல்பாகவே இருந்ததுனால அது வந்து அவருக்கு ஒரு பெரிய ஒரு அசட்டா ஸ்ட்ரென்த்தா இருந்தது. அதன் மூலமாக இளைஞர்களுமே அவரை ரசித்தாங்க. இவர் வந்தா நல்லது செய்வார்ன்ற ஒரு நம்பிக்கை அப்படின்றது இருந்தது. அவருடைய ஹெல்த் டிக்ளைன் ஆச்சு, அவர் பேசக்கூடிய வார்த்தைகள்ல தடுமாற்றம் இருந்தது. அது ட்ரோல் மெட்டீரியலா மாறி இன்னைக்கு இருக்கக்கூடிய அரசியல் கட்சிகள் திமுக அதிமுக ரெண்டு கட்சிகளும் அவரை வந்து ஒரு கேலியாக மாற்றிட்டாங்க அப்படின்றது தான் நிதர்சனமான உண்மை. இன்னைக்கு நடந்த இந்த மாற்றம் அப்படின்னு பார்க்கும் பொழுது இது எதிர்பார்த்த ஒண்ணுதான். ஏன்னா தேமுதிகவுடைய ஒரு முகமாக இன்னைக்கு premalatha vijayakanth தான் இருக்கிறாங்க.
vijayakanthுடைய மறைவுக்கு பிறகு அவங்களுக்கு ஒரு அனுதாப அலை, அனுதாப வாக்குகள் அப்படின்றது கிடைக்கும்னு எதிர்பார்த்தாங்க. அது பெரிய அளவுல கிடைக்கல. vijayakanthன்ற தனிநபர் மீது எல்லாத்துக்கும் மரியாதை இருக்கே தவிர vijayakanthுடைய மனைவி premalatha, அதனால அவங்களுக்கும் அந்த ஈக்குவலான ரெஸ்பெக்ட் கொடுக்கணும் அப்படின்ற ஒரு எண்ணம் எல்லாத்துக்கும் இருக்கிறதா தெரியல. ஒரு அரசியல் சினாரியோல, ஒரு பொலிட்டிக்கல் சினாரியோல ஒரு வேல்யூபிளான ஒரு பர்சனா வந்து பிரேமலதாவை பாக்குறாங்களா அப்படின்னு தெரியல. அதுக்கு முக்கியமான காரணம் கேடர்ஸுடைய சப்போர்ட், அவங்களுடைய நம்பிக்கையும் அவங்க இழந்துட்டாங்க. அவங்களுடைய அரசியல் முடிவுகள், அவங்க பேசக்கூடிய விஷயங்கள் எல்லாத்துலயுமே வந்து முன்னுக்கு பின் முரணானதாக இருப்பதாகவே வந்து நிறைய பேர் பாக்குறாங்க. அதுக்கு பிறகு தேமுதிக தொண்டர்களுக்குமே வந்து நிறைய ஆப்ஷன்ஸ் கிடைச்சிருச்சு. விஜயோட என்ட்ரி வந்து அவங்களுக்கு ஒரு வாய்ப்பா இருக்கு. அதே மாதிரி திமுகல தொடர்ச்சியாக மாற்று கட்சிகள் இருந்து வரக்கூடியவர்களை வந்து வரவேற்கிறாங்க. அப்படி நிறைய பேர் திமுக பக்கமும் போயிட்டாங்க. அதே மாதிரி இப்ப பார்த்தோம்னா நாம் தமிழர் கட்சியில நிறைய பேர் இணைஞ்சு செயல்படுறாங்க அப்படின்றது பார்க்க முடியுது. மாறி வரக்கூடிய அரசியல் சூழலுக்கேற்ப ஒவ்வொருத்தரும் வெவ்வேறு கட்சிகளுக்கு போயிட்டாங்க தேமுதிகல இருந்து. அதனால கேடர் சப்போர்ட்டும் ஆன் கிரவுண்டு கிடையாது. வாக்காளர்களுக்குமே ஓட்டர்ஸ்க்குமே வந்து நிறைய ஆப்ஷன்ஸ் வந்து கிடைச்சிருச்சு அப்படின்றதுனால I think அதனாலதான் அவங்களுடைய வாக்கு சதவீதம் எலெக்ஷன் ஆஃப்டர் எலெக்ஷன், தேர்தலுக்கு தேர்தல் வந்து குறைவதற்கு முக்கியமான காரணம். ஏன்னா அவங்க வந்து ஒரே நிலைப்பாடுல நின்று தொடர்ச்சியாக களம் செய்திருந்தாங்க அப்படின்னா மேபி அவங்களுக்கான ஒரு வாக்கு அப்படின்றது வந்து தனிப்பட்ட வகையிலே கிரியேட் ஆயிருக்கும். இப்போ சீமானுக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா அவர் வந்து ஒவ்வொரு தேர்தல்லையும் அவருடைய வாக்கு சதவீதம் கூடிட்டு தான் போகுது. ஆனா தேமுதிகவுடைய வாக்கு சதவீதம் அவங்க தனித்து நின்ற போது அவங்களுக்கு வந்து கூடிட்டு இருந்தது. அவங்க எப்ப கூட்டணின்னு போயிட்டாங்களோ அவங்களுக்கு வந்து அதுல இருந்து ஒரு பெரிய டிக்ளைனை வந்து பார்க்க முடியுது.
விஜய பிரபாகரனை பொறுத்த வரைக்கும் 2017-18 அந்த காலகட்டத்தில் அவரை வந்து பொதுவெளிக்கு கொண்டு வராங்க. விருகம்பாக்கத்தில் இருக்கக்கூடிய கேப்டன் vijayakanthோட வீட்டில் முதல் முறையா vijayakanthுடைய பிறந்தநாள் அல்லாமல் இன்னொருத்தருடைய பிறந்தநாள் கொண்டாடப்பட்டதுன்னா அது விஜய பிரபாகரனுடைய பிறந்தநாள். அப்போ வந்து அவருக்கு தமிழ்நாடு முழுக்க இருந்து எல்லா தொண்டர்களும் வந்து அவருக்கு சால்வை அணிவித்து பூங்கொத்து கொடுத்து கேக் கட் பண்ணி கிட்டத்தட்ட ஒரு நாள் முழுக்க அந்த பிறந்தநாள் விழா அப்படிங்கிறது கொண்டாடப்பட்டது. முழுக்க முழுக்க கேப்டனுடைய ரசிகர்கள் தான் அங்கே வந்தாங்க அப்படிங்கிறது, தேமுதிக தொண்டர்கள் வந்தாங்க அப்படிங்கிறதும் தெரியும். அப்போ அந்த காலகட்டத்திலிருந்தே vijayaprabhakaran வந்து கட்சிக்குள்ள கொண்டு வரப்படணும் அப்படிங்கிறது அந்த தொண்டர்களுடைய ஒரு கோரிக்கையாக தான் இருந்தது. பலமுறை நம்ம அந்த கட்சியினுடைய நிகழ்ச்சிகளுக்கு ஒரு செய்தியாளராக போகும்போது கூட வர தொண்டர்கள் எல்லாருமே vijayakanth கிட்டையும் சரி, premalatha அவங்க கிட்டையும் சரி, இவரை வந்து நீங்க கட்சிக்குள்ள கொண்டு வரணும், இளைஞரணி செயலாளராக ஆக்கணும் அப்படிங்கிறத ஒரு கோரிக்கையா வச்சுக்கிட்டே இருப்பாங்க. தேர்தல் நேரத்திலையும் பார்த்தோம் அப்படின்னா அவருடைய பேர்ல விருப்ப மனு கொடுப்பாங்க. இது எல்லா கட்சியிலும் இருக்கிற ஒரு நடைமுறை தான். அது உதயநிதி ஸ்டாலின் வந்து கட்சிக்குள்ள வரும்போதும் அப்படிதான் இருந்தது, அன்புமணி ராமதாஸ் வரும்போதும் அப்படிதான் இருந்தது. அதே ஒரு பாணியில விஜய பிரபாகரனுக்கும் பண்ணாங்க. ஆனா அவருடைய இன்ட்ரெஸ்ட் அப்படிங்கிறது பெரும்பாலும் அவர் வந்து ஒரு பெட் லவர், நிறைய செல்ல பிராணிகள் வளர்க்கக்கூடியதெல்லாம் ஆர்வமா இருக்கக்கூடியவர். அது மட்டும் இல்லாம இந்த பேட்மிண்டன் லீக்ல சென்னை ஸ்மாஷர்ஸ் அப்படிங்கிற ஒரு டீம் இருந்தது.
PV சிந்து அவங்க தான் வந்து அவரோட டீமோட கேப்டனாகவும் இருந்திருக்காங்க. அந்த மாதிரி இருந்த ஒருத்தர் வந்து அரசியலுக்குள்ள வராரு. அரசியலுக்குள்ள வரும்போது பாத்தீங்க அப்படின்னா ஒரு ரிப்போர்ட்டரா நான் கவனிச்ச வரைக்கும் கேப்டன் vijayakanth கிட்ட வந்து கோபம் இருக்குன்னு எல்லாரும் சொல்லுவாங்க. அதே நேரத்துல அவர் ஒரு வெள்ளந்தியான ஒரு மனுஷன், ரொம்ப இன்னசென்ட்டான ஒருத்தர். அந்த இன்னசென்ஸ் அப்படின்றது vijayaprabhakaran கிட்ட நிறையவே இருக்கும். அவர் வந்து சில நேரங்கள்ல மேடைகளை பேசுற விஷயங்கள்லாம் ட்ரால் மெட்டீரியலா மாறி இருக்கு. ஆனா உண்மையிலேயே அப்படிதான் பேசணும்னு நினைச்சு அவர் பேசுறாரா அப்படின்னு கேட்டா எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் இல்லை. கீழே இருக்கிற அந்த தொண்டர்கள் கொடுக்குற உற்சாகம், அந்த மேடையில இருக்கும்போது வரக்கூடிய அந்த வைப்ல வந்து அது பேசினா என்ன ஆகும்னு தெரியாம பேசி சில விஷயங்கள் அப்படி மாறி இருக்கு. ஆனா லேட்டரா அதெல்லாம் புரிஞ்சுக்கிட்டு யாரை வந்து விமர்சிச்சாலும், இப்போ உதயநிதியை பத்தி ஒரு கிரிட்டிசிசம் பண்றாருன்னா கூட உதயநிதி அண்ணா இல்ல விஜய் அண்ணா அப்படின்னு சொல்லி அந்த ஸ்டேஜுக்கு எப்படி பேசணுன்ற அளவுக்கு அவருடைய அந்த பக்குவன்றது வந்திருக்கு. இப்போ லாஸ்ட் பார்லிமெண்ட் எலெக்ஷன்ல பார்க்கும்போது கூட ஆல்மோஸ்ட் வந்து ஒரு வெற்றியின் விளிம்புக்கு வந்து அவர் லூஸ் பண்ணாரு அப்படின்றது தெரியும்,
4379 வாக்குகள் வித்தியாசத்துல தான் தோல்வி அடைகிறார்.
தோல்வி அடைகிறார். அந்த அளவுக்கு வந்து அவருக்கு அங்க ஒரு இமேஜ் கிடைச்சிது. அதுதான் பார்ட்டிக்கு வந்து ஒரு பெரிய பூஸ்டா இருந்ததுன்னு சொல்றாங்க. அவங்க வந்து 2011க்கு அப்புறம் அந்த சட்டசபை நிகழ்வுக்கு பிறகு தேமுதிக வந்து வெற்றியை எங்கேயுமே சுவைக்கவே இல்லை. ஒவ்வொரு முறை கூட்டணி அமைத்தாலும் கூட வெற்றி கணக்கை தொடவே முடியல, வெற்றியை நெருங்க கூட முடியாம இருந்தாங்க. சொல்ல போனா கேப்டனே உளுந்தூர்பேட்டை தொகுதியில 2016 தோல்வி அடைகிறார். ஆனா அப்படி இருந்த கேடர்ஸுக்கும் அந்த கட்சிக்கும் vijayaprabhakaran வந்து அவ்வளவு க்ளோஸா போனது அப்படின்றது ஒரு நம்பிக்கையை கொடுத்துருக்கு. அதனாலதான் அவரை நாங்க முன்னிலைப்படுத்த சொல்றோம். ஏன்னா கேப்டன் அப்படிங்கிற அந்த முகம் தான் எங்களோட அடையாளம். எங்களுக்கு அவர் கொடுத்துட்டு போன ஒரு வரம் தான். இவரும் வந்து லுக்ல அதே மாதிரி இருக்காரு. அதனால இனிமே நாங்க அவரை முன்னிறுத்துவோம். அவர் வந்து மாநிலம் முழுக்க சுற்றுப்பயணம் போறாரு. கூட்டணின்ற பேச்சுவார்த்தை இப்ப கிடையாது. அந்த மாநாட்டுல எங்களுடைய மாசு நாங்க காமிப்போம், அதுக்கப்புறம் தான் இதுக்குள்ள நாங்க கூட்டணி பத்தி பேச ஆரம்பிப்போம்னு சொல்றாங்க.
இப்போ தேமுதிகவை பொறுத்தவரையில நம்ம ரொம்ப வந்து டீட்டெயில்டாக பேச வேண்டிய அவசியமே இல்லை. அந்த கட்சி தொடங்கப்பட்ட நாள்ல இருந்தே பார்த்தீங்கன்னா premalatha vijayakanth வந்து திரு vijayakanth அவர்கள் ஒவ்வொரு மேடைகள்லையும் வந்து என்டோர்ஸ் பண்ணிகிட்டே இருப்பார். என் மனைவி தான் காரணம், மனைவியை பற்றி ரொம்ப பல மேடைகளில் அதே மாதிரி நேர்காணல்களில் கூட வந்து கோட் பண்ணுவார். அவங்களுடைய சப்போர்ட் எந்த அளவுக்கு முக்கியம் அப்படின்றதும், அதே மாதிரி கட்சி பணிகளுக்கு நானே அவங்களுக்கு வந்து டைரக்ஷன் கொடுப்பேன், இது மாதிரி செய்யுங்க அது மாதிரி செய்யுங்கலாம் நான் சொல்லுவேன். ஏன்னா எல்லா இடத்துலையும் நான் இருக்க முடியாது, அதனால வந்து நான் அவங்களையும் என்டோர்ஸ் பண்ணுவேன் அப்படின்லாம் நிறைய நேர்காணல்லாம் இருக்கு. vijayakanth உக்கு எப்போ வந்து அவருடைய உடல் நலிவுற்றதோ, அவருக்கு உடல் ரீதியான பிரச்சனைகள் தொடங்க ஆரம்பிச்சதோ, அப்போதிலிருந்தே வந்து குடும்பத்துல யாராவது ஒருத்தரை வந்து முக்கியமான பொறுப்புகளில் நியமிக்கணும் அப்படின்ற பேச்சுவார்த்தை வந்து வர ஆரம்பிச்சிச்சு, தொடங்க ஆரம்பிச்சிச்சு. ஏன்னா அடிப்படையிலே இந்த கட்சியுடைய ஒட்டுமொத்த சொத்துமே வந்து ஒரு தனிநபருடையது, vijayakanthன்ற நபருடையது, அந்த குடும்பத்துடையது. அப்படின்றப்ப அந்த கட்சியில வந்து வேற ஒரு நபருக்கு எப்படி வந்து பதவி கொடுப்பாங்க? இயல்பான கேள்வி அதுதான். இப்ப இளைஞரணி செயலாளராகவோ இல்லை பொதுச் செயலாளராகவோ தேமுதிகல vijayakanthனுடைய குடும்பத்தை சாராத யாருமே என்னைக்குமே வர முடியாது. இப்போ நீங்க திமுகவை பத்தி நம்ம சொல்றோம்ல, திமுகல வந்து இது வந்து குடும்ப அரசியல் அப்படின்லாம் சொன்னாலும் கூட ஒரு காலகட்டத்துல காலச்சூழல் வந்து அதை மாற்றி காண்பிப்பதற்கு வாய்ப்பு இருக்கு. ஆனா தேமுதிகவை பொறுத்தவரையில எக்காலத்திலையும் வந்து இந்த குடும்பத்தை சாராத இன்னொரு நபரால வந்து இந்த சொத்துக்களை இல்லை வந்து இந்த கட்சியில தலைமை பதவிக்கு வரவே முடியாது அப்படின்றதுதான் கலை யதார்த்தம். அப்ப அது யாருக்கெல்லாம் பொறுப்பு கொடுக்கணும் அப்படின்னு ஒன்று இருக்கு. அதாவது அதுக்கான நேரம் எல்லாத்தையும் கவனிக்க வேண்டியது இருக்கு. இன்னைக்கு சூழல்ல வந்து கட்சியுடைய பொருளாளராக சுதீஷை வந்து கொண்டு வரணும். ஏன்னா கட்சி ஆரம்பிச்ச நாட்கள்ல இருந்து அவர் வந்து தொடர்ச்சியாக பயணிக்கிறார். premalatha vijayakanth உடைய சொந்த தம்பியா இருக்கிறதுனால ஸோ அப்போ அவரை வந்து அந்த பதவிக்கு எலிவேட் பண்றாங்க. அப்புறம் வந்து இளைஞரணி செயலாளராக விஜய பிரபாகரனை கொண்டு வராங்க. இன்னைக்கு வந்து திமுகல கூட இளைஞரணி செயலாளராக உதயநிதியை கொண்டு வந்துட்டு தான் அதுக்கு பிறகுதான் அவருக்கு மற்ற பதவிகள்லாம் கொடுக்க ஆரம்பிச்சாங்க. ஸோ இப்போ அதே மாதிரியான ஒரு ரூட்டை தான் எடுக்கிறாங்க. இப்போ நீங்கள் பாமகவில் பார்த்தீங்கன்னா பாமகவில் வந்து இளைஞரணி தலைவராக தான் வந்து அன்புமணி ராமதாஸை கொண்டு வர்றாங்க. ஸோ அந்த மாதிரியான ஒரு ரூட் எடுத்து போகும்போது கட்சியில் இருக்கக்கூடிய இளைஞர்களை அவர் வந்து கவர் பண்ண மாதிரி இருக்கும். நிறைய இடங்கள்ல போய் ட்ராவல் பண்ணி அவரால் வந்து கேம்பெயின் பண்ண முடியும் அப்படின்ற ஒரு எண்ணம். இன்னைக்கு தேதிக்கு வந்து தேமுதிகவை ஒரு ஆப்ஷனா I think யாருமே பார்க்க மாட்டாங்கன்னு நினைக்கிறேன். இன்டீட் அவங்க வேணா சொல்லிக்கிட்டே இருக்கலாம், அந்த மாதிரி எங்களுக்கு அங்கே வரவேற்பு இருக்கு, இங்கே வரவேற்பு இருக்கு அப்படின்னு. ஏன்னா அவங்களுடைய வாக்கு சதவீதம் ரொம்ப கணிசமாக குறைந்து இன்னைக்கு அவங்க ப்ரூஃப் பண்ண வேண்டிய ஒரு தேவை இருக்கு. அதனால தான் I think premalatha அந்த விஷயங்கள்லாம் புரிஞ்சுக்கிட்டு நாங்கள் வந்து ஒரு ஜனவரி 9ஆம் தேதி மிகப்பெரிய ஒரு மாநாடு வந்து நடத்துவோம் அப்படின்னு சொல்றாங்க. ஏன்னா அவ்வளோ க்ரௌடை காமிச்சிட்டு நம்ம வந்து எங்களுக்கு இன்னும் உயிர் போட தொண்டர்கள் இருக்கிறாங்க, எங்களுக்கு வந்து இவ்வளோ சீட்டு கொடுங்க அப்படின்னு கேட்டு பெறுவதற்கு அந்த மாநாடு அப்படின்றது மிகப்பெரிய உந்து சக்தியா இருக்கும். அதனால தான் இப்போ கட்சியை வளர்க்கக்கூடிய ஒரு வேலைகளில் அவங்க ஈடுபட்டிருக்காங்க. I think vijayaprabhakaran தொடர்ச்சியா எல்லா ஊர்களுக்கும் செல்வார்னு நினைக்கிறேன். அவரை பொறுத்தவரையில 2024 நாடாளுமன்ற தேர்தலுக்கு முன்பு பார்த்தீங்கன்னா அவரை பற்றியான ஒப்பீனியன்றது ரொம்ப வேற மாதிரி ஒன்றா இருந்தது. அடிக்கடி ஜெயக்குமார் கூட வந்து அவரை பற்றியெல்லாம் கிரிட்டிசிசம் பண்ணி பேசுவார். ரொம்ப சின்ன பையன், கோபத்தில் எப்படி மேடையில் எப்படி பேசணும்னு தெரியாமல் பேசிட்டு இருக்காரு அப்படின்னு நிறைய விமர்சனங்கள் வந்தது. ஏன்னா அவர் வந்து தொடர்ச்சியாக உணர்ச்சி வசப்பட்டு பேசிடுவாரு. அந்த மேடை நாகரிகம் அப்படின்றது இல்லாத ஒரு நிலை அப்படின்றது இருந்ததை பார்க்க முடிஞ்சுது. அதற்கு பிறகு பார்த்தீங்கன்னா 2024 நாடாளுமன்ற தேர்தலின் போது அவர் வந்து நிறைய பக்குவப்பட்டார் அப்படின்னு சொல்லலாம். ஏன்னா ராஜேந்திர பாலாஜி தான் அவருக்கு வந்து பொறுப்பு நபராக இருந்தார். அவர் எல்லா இடங்கள்லையும் டிராவல் பண்ணும்போது நம்ம என்ன சொல்கிறோமோ அதை கேட்டு சரியாக அவர் பேசுகிறாரு அப்படின்ற ஒரு மாற்றம்ன்றது அவருக்குள்ளே ஏற்பட்டது அப்படின்றதெல்லாம் நிறையா சொன்னாங்க. அப்போ கொஞ்சம் பக்குவப்பட்டிருக்காரு அப்படின்றத பார்க்க முடியுது. பட் இன்னைக்கு இருக்கக்கூடிய கிவன் சுச்சுவேஷன், ஒரு மிகப்பெரிய ஒரு ஸ்டார் ஒரு பக்கம், அவருக்கு இளைஞர்கள் கூட்டம் மிகப்பெரிய அளவில் இருக்குது அப்படின்றத பார்க்க முடியுது. இன்னொரு பக்கம் பார்த்தீங்கன்னா உதயநிதி அவர்களுடைய தொடர்ச்சியான சுற்றுப்பயணம், எப்படியாவது ஒரு இளைஞர்கள் கூட்டத்தை நம்ம வந்து வச்சுக்கணும் அப்படின்னு நினைக்கிறது. இயல்பாகவே திமுகவுக்கு இளைஞர்கள் சக்தி அப்படின்றது இருக்கு. இப்போ உதயநிதியை பொறுத்தவரையில அவர் வந்து திறமையா பேசவில்லைனாலும் யார்கிட்டெல்லாம் திமுக சார்ந்து இயங்கக்கூடியவர்கள்ட்ட திறமை இருக்கோ அவங்கள ஐடென்டிஃபை பண்ணி அவங்களுக்கு வந்து பயிற்சிகள் கொடுக்கறது அப்படின்றத தொடர்ச்சியாக செஞ்சிட்டு இருக்காரு. இப்போ இந்த மாதிரியான சேலஞ்சஸ்க்கு மத்தியில விஜய் பிரபாகரன் இளைஞரணி தலைவராக செயலாளராக தேமுதிகல என்ன செய்ய போறார் அப்படின்றதான் நம்ம கவனிக்கணும் இனிமேல்.